எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல 2024ஆம் ஆண்டில் வரும் மகாலயபட்ச amavasai நாளில் முன்னோர்களுக்கு tharpanam கொடுக்க ஏற்ற நேரம் எது என்பதை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். மகாலயபட்சம் என்பது முன்னோர்களை நினைத்து vazhipadu செய்து அவர்களுடைய ஆத்மாவை திருப்தி அடைய வைக்கும் காலம். மகாலயபட்சம் அல்லது பித்ரு பட்சத்தில் நாம் செய்யும் தானம், vazhipadu போன்றவற்றை நம்முடைய முன்னோர்களை நேரடியாக வந்து ஏற்றுக்கொள்வதாக நம்பிக்கை. மகாலயபட்சம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கான காலமாகவும் சொல்லப்படுது. மகாலயபட்சத்தின் நிறைவாக வரும் மகாளய அமாவாசை இந்த ஆண்டு எந்த தேதியில் வருது, அன்று எந்த நேரத்தில் pitru tharpanam கொடுக்கணும், பித்ருக்களை vazhipadu செய்வதற்கு சரியான நேரம் எது என்பதை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். மகாலயபட்சத்தின் 15 நாட்களும் எள்ளும் நீரும் இறைத்து tharpanam செய்ய முடியாதவங்க இந்த ஒரு நாளில் கட்டாயமாக முன்னோர்களுக்கு tharpanam கொடுக்க வேண்டும் என்று சாஸ்திரங்களும் சொல்லுது. மகாலயபட்சம் என்பது நம்முடைய முன்னோர்களை vazhipadu செய்து அவர்களுடைய ஆசிகளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான காலம். மகாலய என்றால் ஒன்று சேருதல் என்று அர்த்தம். பட்சம் என்றால் 15 நாட்கள் கொண்ட கால அளவு என்று அர்த்தம். பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பூமிக்கு வந்து 15 நாட்கள் தங்கியிருந்து நாம் செய்யும் வழிபாடுகள், தானங்களை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசிகளை வழங்குவதாக நம்பிக்கை. இந்த 15 நாட்களும் நாம் செய்யும் தானங்கள், வழிபாடுகள் போன்றவை நம்முடைய முன்னோர்களுக்கு முக்தியையும் நமக்கு சிறப்பான வாழ்க்கையையும் கொடுக்கக்கூடியது. வருடம் முழுவதும் amavasai விரதமிருந்து முன்னோர்களுக்கு tharpanam செய்து vazhipadu செய்ய முடியாதவங்க அல்லது வழிபட தவறியவங்க கூட மகாலயபட்ச காலத்தில் முன்னோர்களுக்கு vazhipadu செய்தா அவங்களுக்கு இருக்கும் pitru தோஷம், pitru சாபம் போன்றவை விலகி வாழ்க்கையில் இருக்கும் எல்லா விதமான துன்பங்களும் விலகுவதோடு பித்ருகளின் ஆசியும் தெய்வங்களின் அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்க செய்யும் என்பதுதான் ஐதீகமாக சொல்லப்படுவது. அதனாலதான் புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமையில் ஆரம்பித்து amavasai வரையிலான 15 நாட்களும் மிக முக்கியமானதாக தவற விடக்கூடாத காலமாக பார்க்கப்படுது. இந்த ஆண்டு மகாலயபட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் 2ஆம் தேதி வரை நீடிக்குது. அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை மகாளய அமாவாசை. அக்டோபர் 1ஆம் தேதி இரவு 10:35 மணிக்கு ஆரம்பித்து அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 12:34 வரை amavasai திதி நீடிக்குது. அதனால இந்த ஆண்டு மகாலய அமாவாசையானது சர்வ அமாவாசையாக அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் மகாளய அமாவாசை புதன்கிழமையில் வர்றதுனால அன்றைய தினம் காலை 7:30 முதல் 9 மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரமாகவும், பகல் 12 முதல் 1:30 வரையிலான நேரம் ராகு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரத்தில் tharpanam கொடுப்பதுதான் நல்லது. அக்டோபர் 2ஆம் தேதி காலை 6:02 தான் சூரிய உதயம் ஆரம்பிக்குது. அதனால காலை 6:03 ஆரம்பித்து 7:25 வரை அல்லது காலை 9:05 முதல் 11:55 வரையிலான நேரத்திற்குள்ளாக முன்னோர்களுக்கு tharpanam கொடுத்து தானம் கொடுப்பதும் நல்லது. உச்சி பொழுதிற்கு மேல் முன்னோர்களுக்கு tharpanam கொடுக்க கூடாது என்பது நியதி. அப்படி கொடுத்தா அது பித்ருக்களுக்கு போய் சேராது என்பது முறை. அதே மாதிரி சூரியனை சாட்சியாக வைத்தே pitru tharpanam கொடுக்கப்பட வேண்டும்ங்கிறதுனாலதான் கட்டாயமாக சூரிய உதயத்திற்கு பிறகுதான் tharpanam கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வச்சாங்க பெரியவங்க. முதலில் சூரிய பகவானுக்கு தண்ணீர் வைத்து vazhipadu செய்த பிறகுதான் பித்ருகளுக்கு தர்ப்பணமும் கொடுக்கணும். முன்னோர்களுக்கு padayal போட்டு vazhipadu செய்யும் வழக்கம் இருக்கிறவங்க பகல் 12 மணிக்கு இலை போட்டு படையலும் போடலாம். அப்படி முடியாதவங்க பகல் 1:35 பிறகு இலை போட்டு padayal போட்டு வழிபட்டு காகத்திற்கு சாதம் வைத்துவிட்டு அதற்கு பிறகு உணவை எடுத்துக்கலாம். மாலை 6 மணிக்கு பிறகு கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலோ முன்னோர்களின் படத்திற்கு முன்பாக தனியாக ஒரு மண் அகலில் நல்லெண்ணெயில் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவதும் நல்லது. இது நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடிய மோட்ச தீபமாகவும் சொல்லப்பட்டிருக்கு என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.